حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
அழகா சொல்லணும். ஆ அனுபவிச்சு சொல்லணும்.
லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ்,
ம் பாய் கலிமா முடியுங்க இல்லப்பா.
முஹம்மது ரசூலுல்லாஹ்.
ஷாபாஷ். முகமது ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு கலிமா முடியும். லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா என்ன அர்த்தம்? நம்ம சின்ன பிள்ளையிலேருந்து வர பண்ணது சொல்லுவோம்.
இலாஹ இல்லை அல்லாஹ்
அல்லாஹு தாலாவை தவிர. உங்களுக்கு மக்தபில் ஓ அசிர்த்து ஓதி கொடுத்த மாதிரி, வீட்டில் தாய்மார்கள் காலா படிமா கற்றுக் கொடுத்த மாதிரி சொல்லுங்க.
ஆ வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை அல்லாஹ் தாலா.
யார் தவிர. ஷாபாஷ். இப்படித்தானே நீங்கள் அர்த்தம் செய்யுங்க. வணக்கத்துக்கு பாத்திரவான் யாரும் இல்லை அல்லாஹுவை தவிர. கமால் பாய் எப்படி அர்த்தம் செய்யுது கலிமா? இப்படிதான். இது சரியா. வணக்கத்துக்குரிய நாயன் யாரும் இல்லை அல்லாஹுவை தவிர. இல்லைப்பா, சின்ன பிள்ளையிலேருந்து நமக்கு உஸ்தாது காலா படிமா எல்லாம் கற்றுக் கொடுத்தோம். கலிமாவுக்கு அர்த்தம் அப்படிதான். இல்லை ஊருக்கு ஊர் வேற மாதிரி இருக்கும்.
எங்கள் ஊரில் நான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்.
உங்க ஊர்ல இப்படித்தான், மற்ற ஊர்ல எப்படி வந்துருக்கீங்க?
ஆமாம்,
அகில உலகத்துல அப்படி, அகில உலகத்துல அப்படி. உருதுலையும் அப்படித்தான், ஃபாரிசிலையும் அப்படித்தான், இங்கிலீஷ்லையும் அப்படி.
அப்படியா?
வணக்கத்திற்குரிய நாயன்,
ஆமாம்
அதாவது வணங்கப்படுவதற்கு தகுதியுள்ள எஜமான் அல்லாஹ் தவிர யாரும். அப்ப அல்லாஹ் ஒருவன் தான் வணங்கப்பட வேண்டும், அல்லாஹ் ஒருவனைத்தான் வணங்க வேண்டும், மற்றவர்களை வணங்கக்கூடாது.
ஆமாம்.
இதுதான் கலிமாவுடைய கோட்பாடு, கலிமாவுடைய தத்துவம் அப்படின்னு சொல்றோம். இந்த யாரும் இல்லை யாரும் இல்லைன்னு சொல்றீங்க, யார சொல்ற? வணக்கத்துக்கு பாத்திரமானவன் யாரும் இல்லை அல்லாஹுவை தவிர அப்படின்னு சொன்னா, அல்லாஹுவை தவிர யாரும் இல்லைன்னு நீங்க யாரை ஒதுக்குறீங்க?
காய்ச்சல் ஆமாம் ஆமாம் ஆமாம். சிரிப்புத்தான வணக்கம்.
அல்லாஹ்வை வணக்கத்துக்கு சொந்தப்படுத்துறீங்க.
ஆமாம் ஆமாம்
அல்லாஹ்வை தவிர மற்றவர்கள் வணக்கத்துக்கு லாயக்கு இல்லைங்கிறீங்க.
ஆமாம்.
அந்த லாயக்கு இல்லைன்னு ஒதுக்குறது யாரு?
இந்த புத்திகள் புத்திகள் வச்சு
சரி, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் என்ன கலிமா சொன்னாங்க?
வேறு
அப்ப புத்து இருந்துச்சா?
இல்லை,
அப்ப அவங்க யாரும் இல்லைன்னு யாரை ஒதுக்கி இருப்பாங்க?
நான் ஒன்றும் இல்லை.
லா மௌஜூத இல்லைன்னு யார் சொன்னாங்க?
அதுக்கு
ஜுனைதுல் பக்தாதி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, லா மௌஜூத இல்லைன்னு சொன்னவன நான் வெட்டி போடுவேன்ட்டான்.
ஆ அதுக்கு
லா மௌஜூத இல்லைன்னு ஒருத்தன் சொன்னா அவனை வெட்டியே போடுவேன்ட்டான்.
எப்படி?
ம், அவர் நான் சொல்லலை, நீங்க சொல்லக்கூடாது. ஜுனைதுல் பக்தாதி தான் சொல்லிக்கிட்டு தான் இருந்தா லா மௌஜூத இல்லை. பொதுமக்கள் நாங்களும் சொன்னா என்னன்னா வெட்டி போடுவேன்ட்டான்.
ஆ
அதனால இப்ப நீங்க அங்கே போகக்கூடாது.
அது தப்பு.
என்னத்துக்கு நம்ம அங்கே போகணும் அவசரம்?
சரி.
நான் இப்போ உங்களுக்காக கீழே இறங்கியிருக்கேன்.
ம்
இல்லைன்னா நான் போய் லாகூத்துல உட்காந்துருக்கேன், ஏன் மக்காமில் உட்காந்துருக்கேன்.
சரி. ம்
ஏன் மக்காமில் உட்காந்துக்கிட்டா உங்களை இறங்கி இப்போ அழைச்சிட்டு போ, இறங்கி உங்க கையை பிடிச்சி அழைச்சிட்டு போ.
சரி
நாலாவது மாடியில வீட்டுக்காரன் இருந்தாலும் விருந்தாளின்னு ஒருத்தர் வாசலுக்கு வந்துட்டா மரியாதையை இறங்கி வந்து அழைச்சிட்டு தான் போகணும்.
சரி.
அதனால நீங்க முரீது பிள்ளைகள் ஷேக்கை தேடி வந்துட்டா, இப்ப நான் ஏன் மக்காமில் உட்காந்துக்கிட்டு அல்லாஹ் தாலா விட்டு பிரிய மாட்டேன்னு சொன்னா அல்லாஹ் குத்தம் புரியும்.
ஆமாம். இல்லை.
அதனால நான் என் அந்தஸ்தை விட்டு கீழே இறங்கி உங்களை அழைச்சிட்டு போவேன்.
அது அது
அப்ப ஏன் கூட வாங்க, எனக்கு முன்னால் என்னத்துக்கு நடக்கிறீங்க?
ம்
அப்ப வணக்கத்துக்கு பாத்திரவான் யாரும் இல்லை, அல்லது வணக்கத்திற்கு தகுதியுள்ள நாயன் யாரும் இல்லை அல்லாஹுவை தவிர.
இல்லை.
இப்ப யாரும் இல்லைன்னு சொன்னா, இப்ப தாங்க கருத்து கொண்டபடி இந்த முஸ்லிம் அல்லாதார்கள் புத்துகளை வச்சு வணங்குறோம், அதை நம்ம வணக்கத்துக்கு லாயக்கு இல்லைன்னு சொல்றோம்.
ஆமாம்.
அப்போ நீங்க புத்தா, உங்களை நான் வணங்கலாமா?
ம் ம்
ஏன் நீங்க தான் புத்தி இல்லைங்க? இல்லை, நீங்க நாம சொல்லிக்கிட்டு இருக்கிற அர்த்தத்தை நாம விளங்காம எவ்வளவு காலம் கடத்தி விட்டோம் அதை சிந்திங்க.
ஆமாம் ஆமாம் இல்லையா?
அவங்க சொல்றா காசிம் சாஹிப், யாரும் இல்லைன்னு நம்ம யாரை சொல்றோம்? முஸ்லீம் அல்லாதார் வணங்கக்கூடிய மற்றைய தெய்வங்கள், அவங்களுடைய கையால சிருஷ்டிக்கப்பட்ட பலவித உலோகங்களால செய்யப்பட்ட பொம்மைகள் இருக்கு, விக்கிரகங்கள், அதை அது வணக்கத்துக்கு லாயக்கு இல்லைன்னு நாம சொல்றோம்னு சொல்றாங்க. அப்ப நான் சொன்னேன், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கலிமா என்ன சொன்னாங்க? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னாங்க. அப்ப அவங்களும் யாரும் இல்லைன்னு சொன்னாங்க, வணக்கத்துக்கு அல்லாஹ் தவிர லாயக்கு யாரும் இல்லைன்னு. அப்ப அவங்க யாரும் இல்லைன்னு சொல்லும்போது யாரை சொன்னாங்க? அப்ப இந்த புத்தை இல்லை, இது நூஹு நபிக்கு பின்னால முளைச்சது புத்தெல்லாம், அங்க இல்லை.
ஆமாம். இல்லையா?
அதுதான் ரெண்டாவது அவங்களை கேட்டேன். அப்ப புத்துகளை வணங்கக்கூடாதுன்னு சொன்னான். புத்துகள் வணக்கத்துக்கு லாயக்கு இல்லைன்னா ஷேகை வணங்கலாமா? ஷேகை வணங்கலாமா? ஈமான பறி கொடுத்துடக்கூடாது.
யாருமா?
யாரும் வணக்கத்துக்கு அல்லாஹ் தவிர யாரும் லாயக்கு இல்லை. அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்கு யாரும் லாயக்கு இல்லைன்னு சொல்லும் போது யாருங்கிறதுல ஷேக்கு ஷேக்கு தாத்தா எல்லாம் கட்டுப்பட்டு போயிட்டாங்க.
அப்படியா?
ஆ பின்ன
சரி.
ம் ம் ஷேகை வணங்கக்கூடாது. என்ன சொல்ற? சூரியனை வணங்கலாமா?
ம்
சந்திரனை, சொர்க்கத்தை, நரகத்தை, வானங்களை, அரிச, மலாய்க்குமார்களை, ஜின்னுகளை, அவுலியாக்களை, நபிமார்களை எல்லாத்தையும் விடுங்க. நம்ம நாயகத்தையும் வணங்கக்கூடாதுங்களா? என்ன சொல்றீங்க?
அது தவிர உங்களுக்கு
சாபாஷ். இல்ல அதுல ஒரு நல்ல உறுதியா சொல்லுங்க.
ஜி அதுதான்.
உங்களை என்ன பரிச்சையா செய்யறேன்? புரியுது பிள்ளைக்கு சொல்லி கொடுக்கத்தான் செய்யறேன்.
சரி.
அதனால ஒன்றும் உங்களை பரீட்சை பார்க்கறது. அப்ப யாரையும் வணங்கக்கூடாது.
ஐயா
ம் அப்ப யாரையும்ங்கிற சொல்லு உங்களுக்கு சுருக்கமா உட்காரு. யாரு யாரும் இல்லை. அந்த யாரும் இல்லைங்கிற சொல்லு யாரை குறிக்குது? அல்லாஹுவை தவிர என்ன எல்லாம் இருக்கோ அது அனைத்தையும். தரீகத்துடைய பாணியில இப்ப கலிமா வழங்கும் தரீகத்துடைய போக்கு
ஜி அல்லா அல்லா
வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹுவை தவிர யாரும் இல்லை.
ஆ
யாரும் இல்லைன்னு யாரை சொல்றோம்?
அல்லா
அல்லாஹ்வை தவிர என்ன எல்லாம் இருக்கும்.
எல்லாம்
அரிசு, குருசு, லவ், கலம், சொர்க்கம், நரகம், வானம், பூமி, மலை, கடல், பாதாளம், சூரியன், சந்திரன், ஜின்னு, மலக்கு, அவுலியாக்கள், நபிமார்கள், குத்துமார்கள், ஹத்தாக்கே கடைசி கட்டம், கடைசியார் இருலோக ரட்சகர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவர்களையும் வணங்க மாட்டோம். வணங்கினால் முஷ்ரிக்காக போய்விடுவோம். நம்ம அருமநாயகி என்ன வணங்குன்னு சொல்ல, அல்லாஹ் வணங்குங்கன்னு சொல்ல. நபிமார்கள்லாம் வந்து அல்லாஹ் வணங்குங்க, அல்லாஹ் தவிர யாரையும் வணங்கக்கூடாது. இப்போ வணக்கத்திற்குரிய நாயன் அல்லாஹ் மட்டும்தான்.
ஆ
அல்லாஹ்வை தவிர உண்டானவர்கள் வணக்கத்துக்கு லாயக்கு இல்லை.
பாய்.
இப்போ நீங்க என்ன வழங்கணும்? ஏன் லாயக்கு இல்லை? அவன் பிறகு அதிகாரம் உங்கள்கிட்ட கேட்கறான், அது என்ன ஓர வஞ்சனை? உங்க அல்லாஹ் மட்டும்தான் வணங்கணும்.
நாங்க சொல்றோம் எங்க தெய்வம் தான் படைச்சிட்டு அதை ஏன் வணங்கக்கூடாதுன்னு கேட்கறான். இப்ப அவனுக்கு நம்ம சமாதானம் தக்க சமாதானம் சொல்லணும்.
சரி.
இல்லை இல்லை எங்க கொள்கை இதுதான் சொன்னா அவன் என்ன சொல்லுவான்? இல்லை எங்க கொள்கை இதுதான். அது சமாதானம் சொல்லணும். என்ன சொல்லணும் சமாதானம்? அதாவது வணக்கத்துக்குரிய நாயன் இருக்கிறான், அவனுடைய லட்சணங்களை முன்னால் அதுக்கு பேரு ஏத்தி பாராத்தே உலூஹியத்துன்னு சொல்றான். உலூஹியத்துடைய நிர்ணயிப்பு, இலாஹவாக இருப்பதற்கு தகுதி அம்சங்கள் என்ன பண்புகள் இருக்கும். இல்லைன்னா எதிரியை சமாதானப்படுத்த முடியாது. அது அல்லாஹு தாலா குர்ஆனை கொண்டே விளக்கி விட்டான். என்ன இருக்கணும்? அல்லாஹ்வுடைய ஜாத்து, அதாவது இலாஹுடைய ஜாத்து, வணக்கத்துக்கு யாரு தகுதி உள்ளவனோ அவனுடைய ஜாத்து தன் தானே தரிபட்டு இருக்கணும், தன் தானாகவே இருக்கணும். பிறருடைய தயவை கொண்டு இருக்கிற ஜாத்தா இருக்கக்கூடாது. அவன் தன் தானே மௌஜூதா இருக்கணும். இப்ப இது முதல் அம்சம். அப்ப முதல் அம்சம் என்னங்க? அதுல ஜாத், வணக்கத்துக்குரிய நாயனுடைய ஜாத் இருக்கும், உள்ளம், அது தன் தானே இருக்கும். பிறரால நிர்ணய பிறரால உண்டாக்கப்பட்டதாக இருக்கக்கூடாது. பிறருடைய தயவை கொண்டு நிலைத்திருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கக்கூடாது. இதை வச்சு ஆராய்ச்சி செய்யப்பான்னு சொல்றோம். அப்ப தன் தானே இருக்கக்கூடிய ஜாத்து, தன்னை கொண்டு தானாக நிலை பெற்ற ஜாத்து அல்லாஹ்வுடைய ஜாத்தை தவிர ஒண்ணு இல்லை. ஏன்னா அவனை தவிர உண்டான அனைத்தும் தோற்றுவிக்கப்பட்டவைகள், உண்டாக்கப்பட்டவைகள். அல்லாஹ்வுடைய ஜாத்து உண்டாக்கப்பட்டதல்ல, அவன் தன் தானே இருக்கிறான். அதுக்கு என்ன சொல்றது நம்ம தாலிமில்? ஜாஃபர் சார் காயம் பஹுத். இது ஃபாரஸ். அரபியில் எப்படி சொன்ன ஜாஃபர் சார்? காயமும் பி நஃப்சிஹி. காயம் பஹுத், ஹுத்சே காயம், தன் தானே இருக்கணும். இப்ப அந்த மாதிரி ஜாத்து சிருஷ்டிகளுக்கு யாருக்காச்சும் இருக்கா? நபிக்காச்சும் இருக்கா? நபிமார்களும் உண்டாக்கப்பட்டவர். அதனால அல்லாஹ் ஒருத்தன் தான் தன் தானே இருக்கிறான், அவனை உண்டாக்கணும் யாருமே இல்லை. அதனால இந்த அம்சம் முதல் அம்சமா வச்சு.
ஒன்னாச்சு. ரெண்டாவது, தன்தானே இருந்தாலும் அவனுடைய பண்புகள் இருக்குங்களே, கல்யாண குணங்கள்னு சொல்றோம், சிஃபாத், அது சம்பூர்ணமானதாக இருக்கும், காமிலா இருக்கும். வணங்க வணக்கத்திற்கு எஜமானுடைய பண்புகள் காமிலா இருக்கும். காமில்னு சொன்னா என்ன அர்த்தம்?
சரி சரி
அதுல குறைபாடு இருக்கும்.
சரி
சரி, உதாரணமாக வணக்கத்துக்குரிய நாயன் ஹயாத்தா இருக்கும்.
சரி
மையத்தை வணங்கலாமா? அப்போ அல்லா தான் வணக்கத்துக்குரிய நாயன் சொன்னா அவன் அல்லாஹ் ஹயாத்தா இருக்கிறான். இல்லைங்க, எப்படி ஹயாத்தா இருக்கிறான்? ஹுவல் ஹய்யு, அவன் தான் ஹயாத்தா இருக்கிறான். அப்ப அவனுடைய சிஃபாத்துகள் காமிலா இருக்கும், எல்லா சிஃபாத்துகளும் சம்பூர்ணமா இருக்கும். அல்லாஹு தாலா அவன் தன்னை கொண்டு தான் ஹயாத்தா. அடுத்தது அல்லாஹுக்கு இல்ம், அறிவு ஞானம். அதுல அல்லாஹ் சம்பூர்ணமா. அல்லாஹ்வுக்கு தெரியாது எதுவும் இருக்க முடியுமா?
ம் சரி
அல்லாஹ் அறியாதது ஒன்று இருக்க முடியுமா? ஈமான் போயிடும். அப்படி ஒண்ணு இருக்குன்னா நம்ம ஈமானே போயிடுச்சுன்னா காஃபிரா போயிட்டு. அல்லாஹ் பூராயம் உள்ளவன், சர்வ ஞானமும் உள்ளவன், அனைத்தையும் அறிந்தவன். இல்லை, இப்ப அறிஞ்சுக்கிட்டே இருக்கிறானா எல்லாம் அறிந்தே இருக்கிறான்.
ஐந்து ஐந்து
அப்ப அந்த இல்மு அவனுக்கு எப்ப இருந்திருக்கு?
எப்போ
இல்லம்மா, இடையில வந்திருக்க அறிவெல்லாம்
இடையில இடையில அது புரியுமா?
பூர்வீகமா. எப்படி அவனுடைய ஜாத்து பூர்வீகமானதோ அவனுடைய சிஃபாத்து பண்புகளும் பூர்வீகமானது. அப்ப ஆதியிலிருந்து அல்லாஹு தாலா அறிவு ஞானம் அனைத்தையும் அறிந்தவன், இல்மு. பிறகு அவனுக்கு இராதா இருக்கும், நாட்டம் இருக்கும். அப்பதான் அடியார்களுக்கு என்னென்ன செய்யணும் செய்யலாம். இப்ப அல்லாஹ்வுக்கு நாட்டம் இருக்குங்களா?
இதான்
நாட்டம். அவனுடைய நாட்டத்தை யாராலையும் தடுக்க முடியுமா?
இல்லை
மாற்ற முடியுமா?
இல்லை
அப்ப அவ்வளவு சர்வ ஞானம் சர்வ நாட்டம் உள்ளவனாக இருக்கும். அந்த ஒருவனைத்தான் வணக்கத்துக்குரியவனாக ஆகும். அதுக்கு பிறகு அல்லாஹ் வல்லமை வேணும். எத்தனையாச்சு? ஹயாத்து, இல்மு, இராதா. இப்ப அடுத்தது குதிரத், வல்லமை. அல்லாஹ்வுக்கு எவ்வளவு குதிரத்து இருக்கு?
இன்னஹு அலா குல்லி ஷைஇன் கதீர். அவன் சகல வஸ்துக்கள் பேரிலும் தராணி பெற்றவன். அவனால முடியாதது ஒண்ணு இருக்கு. அனைத்து சக்திகளும் அல்லாஹ்வுக்கு இருக்கு. இந்த தன்மையும் அல்லாஹ்வுக்கு இருக்கு இருக்கு. அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இருக்கு, வேறு யாருக்கும் இல்லை. உங்களை ஏன் வணங்கக்கூடாது?
இது
என்ன ஏன் வணங்கக்கூடாது?
அதான்
மஹ்லூக் அது சொன்ன பத்தம், இது சொல்லணும். இப்ப தரீக்கத்துல என்ன விளக்கம் கொடுக்குறோமோ இதை சொல்லணும். உங்க ஜாத்து தன்தானே உண்டான, தன்தானே இருப்பதல்ல, உங்க ஜாத்து உண்டாக்கப்பட்டது.
இதுதான் சரி.
நீங்க வேற ஒருத்தனுடைய தயவுல இருக்கிறீங்க, உங்களை வணங்க மாட்டோம். ரெண்டாவது உங்க ஹயாத்து சுயா, உங்க ஹயாத்து காமிலு. இன்னைக்கு இருப்ப நாளைக்கு போயிடுவேன், உன்னை வணங்கி என்ன செய்வேன்? தேவை பூர்த்தி ஆகாது. உன்னதான் மாத்திக்கிட்டே இருக்கணும் கடவுள் தெய்வத்தை. என்ன சொல்ற? அறிவு ஞானம் இல்லாத மனுஷன் அவனை வணங்கி என்ன செய்யும்? உங்களுக்கு என்ன தேவைன்றே தெரியாது. ரெண்டாவது நாட்டம் இல்லை. நான்னா உங்களுக்கு ஒண்ணு கொடுக்கணும்னு நான்னா நம்ம கூட்டாளி நம்ம மகனே கையை தடுத்துக்கிறோம். உங்களுக்கு அஞ்சு ரூபா கொடுக்கணும்னு நான் நாடுறேன், என் மகன் என் கையை பிடிச்சிக்கிறான். நாங்கெல்லாம் நாலஞ்சு பேர் புள்ள குட்டி இருக்கும்போது நீங்க என்ன கண்டு வந்து கொடுத்துட்டு இருக்கிறது சொல்றோம். கவனிச்சுக்கோங்க. அப்ப என் நாட்டத்தை அவன் தடுத்துடுறான். அல்லாஹ் அவங்களுக்கு கொடுக்க நாடும்போது யாரும் தடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அவனை தடுக்கிற சக்தி. அப்ப நம்ம வணக்கத்துக்கு யாரை தேர்ந்தெடுத்திருக்கோம் அதை சிந்தனை செஞ்சு பார்க்கணும். அதை ஒரு மனுஷன் சரியா சிந்தனை செஞ்சு பார்த்தா ஒரு செகண்டுக்கு அல்லாஹ் விட்டு வேறு யார் பக்கம் திரும்புவான்? மஹ்லூக்கு பக்கம் திரும்பவே மாட்டான். ஹதீஸ் ஷரீஃபில் வருது, அல்லாஹு தஆலா சபிக்கிறான், அல்லாஹ் லானத்து செய்யறான். எந்த ஒரு மனிதன் தன்னை போன்ற பலகீனமான ஒரு மனிதனை நம்பி வாழுவான் அவனை அல்லாஹு தஆலா லானத்து செய்கிறான். அல்லாஹ் நம்ம அனைவரையும் பாதுகாப்பான். லௌஃப தாலிபு அல் மத்லூப், தேடவனும் பலகீன, தேடப்பட்டவனும் பலகீன. பாபா ஒரு மனுஷன் மேல ஈமான் வச்சிருக்கிறோம், நம்பிக்கை வச்சிருக்கோம். குமர்காரியத்துக்கு ஐயாயிரம் ரூபாய் கேட்டோம். ஓ அதெல்லாம் கவலைப்படாதீங்க, நீங்க எல்லா ஏற்பாடு செய்யுங்க நான் தர்றேங்கிறான். சொன்னான். அவன் தர்றேன்னு சொல்ல தெரியும் வந்து ஜனாதா பள்ளிவாசல் வந்துருக்கு, சந்தியில நின்று அழுவணும். என்ன அவனுக்கு சாவு இருக்குங்கள? மனுஷனை நம்பலாமா? மனுஷனை வணக்கத்துக்குரிய நாயனாக ஆக்கக்கூடாதுங்கிறதுக்கு உள்ள காரணம் சொல்றேன் பாபா. நம்ம தேவை அவனுக்கு தெரியுமா? தெரியாது. நம்ம தேவையை தெரிஞ்சாலும் அவன் கொடுக்கறதுக்கு நாட்டம் வந்து அவன் நாட்டத்தை தடுக்கிறதுக்கு அவன் பெஞ்சாதி பிள்ளை எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கான். இடையில பத்து பேர் நிற்பான் கொடுக்க.
அல்லாஹ்வுடைய நாட்டத்தை யாரும் தடுக்க முடியாது. ரெண்டாவது, உங்க தேவையை பூர்த்தி செய்து குதிரத்து வேணும். இலாவுக்கு குதிரத்து வேணும், வல்லமை. அல்லாவுக்கு சர்வ வல்லமையும் இருக்கு. அவன் நினைச்சதை செய்யும். உங்களை என்ன ஆக்கணும் ஆக்கி விடுவாங்க, மாணிக்கமாக்கணும்னு ஆக்கி விடுவாங்க. அவனை தவிர யாருக்காச்சும் அது இருக்கா? சுயமா இல்லை. அதுக்கு பிறகு அந்த எஜமானனுக்கு பார்வை பார்வை வேணும். சிருஷ்டிகளை பார்க்கணும்ல எஜமான். யார் யாருக்கு இப்ப எங்க என்ன தேவைன்னு பார்க்கணும். அல்லாஹ் தவிர யாருக்காச்சும் அந்த மாதிரி பார்வை இருக்கா? சம்பூர்ணமான பார்வை. நீங்களும் பார்க்குறோம், நானும் பார்க்குறோம்னு அல்லாஹ் பார்க்க வச்சிருக்கிறான், பார்க்குறது பேச்சு. அல்லாஹ் பார்க்குற மாதிரி யாராவது பார்க்க முடியும்? உங்களுக்காக வேண்டி உங்க பாஷையில பேசுறேன். அப்புறம் அல்லாஹ் கேட்கவும் செய்யணும். அடுமை கூப்பிட்டா அல்லாண்டு கூப்பிட்டு தான் தேவைகளை சொன்னா கேட்கும். அல்லாஹ் கேட்கிற சக்தி இருக்கா? எங்க எங்க இருந்து கூப்பிட்டா கேட்பாங்க. அமெரிக்கால இருந்து கூப்பிட்டா இல்லப்பா, உங்களை இப்ப பத்து பேரை நீங்க நடுப்புற உட்காருங்க, ஏக காலத்துல ஒரு பத்து பேரை உங்களை கூப்பிட சொல்றேன். கூப்பிட்டு ஆளு முன்ன கேட்க சொல்றேன். உங்க கதி என்ன ஆகுதுன்னு பாருங்க. எந்திரிச்சு வீட்டை விட்டு வெளியில போயிடுங்க. ஒவ்வொருத்தரா கேளுங்கப்பா, ஒண்ணுமே விளங்கல. கச்சா முச்சாண்டு ஆளுக்கு ஆள் மூளைக்கு மூளை ஒவ்வொரு ஆள் ஒவ்வொரு கேட்குது. சொல்லாம சொல்ல மாட்டாங்க. இருக்கிறது ஒரு அல்லா, என்ன கோடான கோடி பேர் அல்லா அல்லான்னு கத்தி ஒவ்வொருத்தரும் ஒண்ணு கேட்கிறான். அல்லா அல்லா ஏதாச்சும் டைம் வச்சாங்க. அசர்லேருந்து மகரிப் வரைக்கும் இந்தியாக்காரங்க கூப்பிட்டுக்குங்க, மகரிப்லேருந்து இஷா வரைக்கும் மலேசியாக்காரங்க கூப்பிட்டு இல்லையே, எப்ப பார்த்தாலும் கூப்பிடுங்க. ஏக காலத்துல எல்லாம் கூப்பிடுங்க. அப்ப அவங்க கேட்கிற சக்தி எவ்வளவு இருக்கு? அந்த மாதிரி சக்தி இல்லாதவனை எப்படி நம்ம வணங்குறது? அதான் இதெல்லாம் காரணங்கள். வணக்கத்துக்கு மற்ற வஸ்துக்கள் லாயக்கு இல்லைங்கிறதுக்கு இந்த காரணங்களை முன்னால வைக்கணும். இல்லைன்னா எதிரி எப்படி ஒத்துக்குவான்? அதுக்கு பிறகு அடிமைக்கு ஆறுதல்னு சொல்லும், கவலைப்படாதப்பா, உனக்கு நான் அது செய்யறேன் இது செய்யறேன்னு சொல்லுவேன். அதுக்கு பேசணும். அதுவும் அல்லாஹ் தவிர யாருங்க? கலாம் அல்லாவுக்கு தான். எத்தனை ஆச்சுங்க? ஏழாச்சு, நீங்க நாலு. எப்படி? ஹயாத்து, இல்மு, இராதா, குதிரத்து, சமாத்து, பசாரத்து, கலாம், ஏழு சிஃபாத். இதுக்கு வாஜிபான சிஃபாத்து சொல்றோம். இந்த ஏழு சிஃபாத்து சம்பூர்ணமா இல்லாத ஒன்றை வணங்கக்கூடாது. இந்த ஏழு அல்லாஹ் ஒருவனுக்கு தான் இருக்கு. அதனாலே நாங்கள் அல்லாஹை தவிர வேறு யாரையும் வணங்க மாட்டோம்.